குடியிற அன்பர்கள் இந்த 15, 20, 20, 30 வருஷமாக பாடுபட்டு வருகிறார்கள். மலேசிய அன்பர்களும் குடியிற அன்பர்களும் மற்றும் இந்த சங்கத்தின் மேல் அன்புள்ளவர்களுக்கும் ஆசான் அகத்தீசன் ஆசி கிடைக்க வேண்டும் என்று அவர் திருவடியை பணிந்து வேண்டிக் கொள்கிறேன். இங்கே தொண்டு செய்தால் அவர் பெறக்கூடிய உண்மை ஆன்மீகத்தை பெறலாம். நாம் சுட்டி காட்டக்கூடிய ஒன்று, தலைவன் திருவடி எப்படி பூஜை செய்ய வேண்டும், யாரை எப்படி வணங்க வேண்டும் என்பதெல்லாம் பல கூட்டத்தில் பல விதமாக சொல்லியிருக்கிறோம். ஒரு சுத்து வந்தால் அந்த ஒரு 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 அரை மணி நேரம் பேசுகிறேன் என்றால் அந்த அரை மணி நேரத்துக்குள் ஞானிகள் திருவடியை பூஜை பற்றி தான் பேசியிருக்கிறேன். அந்த அளவு ஞானிகளை வணங்காவிட்டால் ஞானியாக மாட்டான். நான் மட்டும் சொல்லவில்லை, எல்லா ஞானிகளும் தான் சொல்கிறாங்க. திருமூல தேவரே சிவனை வழிபட்டார் என்னிலா தேவர்னார். எல்லாரும் சிவனை பூஜை செய்கிறாங்க. ஆனால் எப்படி வழி செய்ய வழி எப்படி பூஜை செய்யணும்னு தெரியாது சொன்னார். சிவனை வழிபட்டார் எண்ணிலா தேவர், அவனை வழிபட்ட அங்கே ஆமாறு ஒன்றில்லை. அவனை வழிபட்ட அங்கே ஆமாறு காட்டும் குருவை வழிபடின் கூடலும் மாமன்னர். குருநாதன் ஆசை இல்லாமல் சிவனை பூஜை செய்ய முடியாது. சிவ பூஜை எல்லாம் செய்யலாம், எப்படி பூஜை செய்யணும்? அதுக்கு குரு அருள் வேண்டும். குருநாதன் ஆசை இல்லாமல் சிவனை அறிய முடியாது. அவர் அன்பர் கைலாசம் சொன்னது போல் குருவின் அடிப்பணிந்து கூடுவதெல்லாருக்கு அருவமாய் நிற்கும் சிவனார். அருவம்னா போடப்படாத போயிடுனார். அப்போ எங்கு யாவைத்த பரம்பொருள் ஒன்று எதுவோ அதான் சிவம். எங்கு யாவைத்த பரம்பொருள் என்று எதுவோ அதான் சக்தி. நம்ம நூல் எழுதிட்டு வர்றோம். நம்ம உடம்புல உஷ்ணமாயிருப்பது சிவம் என்றும் குளிர்ச்சியாக இருப்பது சக்தி என்று சொல்லிட்டு வந்துருக்கோம். அதில் சில கருத்துக்களை இப்போ இந்த ஞானத்தினுடைய நூல் மூலமாக போயிட்டுருக்கு. இந்த நூலை அச்சிட்டு வெளியிடுகின்ற அச்சிட்டு அது அந்த நூல் வெளிவருவதற்கு பாடுபடுகின்றவர் திரு மாதன் அவர்கள். அந்த நான் சொல்ல சொல்ல எழுதக்கூடியவர் திரு முருகானந்தன் அவர்கள். சென்னை கைலாசத்தை அன்பர்கள் சார்பாக மக்களுக்கு போய் சேர்கிறது. ஆனால் நாம் அறிந்த உண்மையை மற்றவருக்கு சொல்லணும். இது ஞானிகள் வாக்கு. உரைக்க உள்ள ராஜாவாக வைத்தான் ஈசன், உண்டுடுத்து தெரிவிக்க வைத்தான் என. நீ அறிந்த உண்மையை மக்களுக்கு சொல்லதான் உனக்கு ராஜயோகம் வைத்திருக்கிறான். சாப்பிட்டு சாப்பிட்டு உடனே நல்ல உடை தரிச்சிட்டு வர்றதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டார்.